கும்பராசி அவிட்ட நட்சத்திரம், இது செவ்வாயோட நட்சத்திரம். தசா காலங்கள் 7 வருடம். என்னோட கணக்குப்படி 2 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். கும்பராசியில் அவிட்ட நட்சத்திரம் 3-4 பாதங்கள் மட்டும்தான் இருக்கும். தசாபுத்தி இருப்புக்கள் 3.5 வருட காலங்கள் மட்டும்தான் தசாபுத்தி இருப்புக்கள் இருக்கும். அதனால் என்னோட கணக்குப்படி நான் 2 வருடம் தசாபுத்தி பலன்களை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி இருப்புக்கள் எவ்வளோ இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சிங்க. 2 வயது வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வந்தால் பிறகு 18 வருடங்கள் ராகு தசை. 2 + 18 20, 20 வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வரும். 20 வயசு வரைக்கும் உங்களுக்கு ராகு தசை நடப்பில் வந்துச்சுனாக்கா அந்த குரு வக்கர காலங்கள் அப்படிங்கிறது ராசிக்கு 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இந்த குரு பகவான் அப்படிங்கிறது 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவரும் 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவரும் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருந்து வக்ரமாகிறதுனால, அதாவது 3ஆம் இடத்தோட கனெக்ட் ஆகுது. இப்போ 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம குருவாக இருந்து நிறைய கஷ்டங்களை அதிகமாக கொடுத்துருப்பார் இந்த குரு பகவான். இந்த காலகட்டங்களில் வக்ரமாகிறது நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கும். தசாபுத்தி ரீதியாக படிப்பில் எந்தவித பாதிப்பும் கிடையாது. இந்த ராகுதசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு படிப்பில் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். ஜென்ம ராசியில சனி பகவான் வக்ரமாக இருக்கிறதும் ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். சனி வக்ர நிவர்த்திக்கு பிறகு கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டங்களில். 20 வயசுக்கு மேலே 36 வயசு வரைக்கும் குரு தசை. குரு தசை நடக்கக்கூடிய நபர்கள் இப்போ படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வெளிநாடு போகணும்னு ட்ரை பண்ணியிருப்பீங்க. நிறைய தடைகளை கொடுத்துருக்கும். அந்த தடைகள்லாம் இந்த காலகட்டங்களில் இருக்காது. வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த நேரங்களை கொடுக்கும். வேலை வாய்ப்புக்காக நீங்கள் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகளை அதிகமாக கொடுக்கும். ஏன்னா ராசிக்கு 2ஆம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்குது, குருவோட வீட்டில் இருக்கிறதுனால. இப்போ குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வெளிநாடு வேலை வாய்ப்பு, வெளிநாடு சம்மந்தப்பட்ட பணம் வர்றது, இது எல்லாமே இந்த நேரங்களில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்களுக்கும் நல்ல ஒரு வேலை வாய்ப்பு இருக்கு. ஜென்ம சனியாக இருக்கக்கூடிய காலங்களில் 2020லேருந்தே நிறைய ப்ராப்ளம் உங்களுக்கு. விரயசனியாக இருந்த காலங்கள்லையும் சரி, ஜென்ம சனியாக இருக்கக்கூடிய காலங்கள்லையும் சரி, நிறைய ப்ராப்ளத்தை இந்த காலகட்டங்களில் இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் அனுபவிச்சு வரீங்க. தொழிலில் வளர்ச்சி இல்லை, வேலை வந்து சரியாக அமையலை, ப்ரொமோஷன் கிடைக்கல, நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த கஷ்டங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விடிவு காலம் வந்துடுச்சு. இந்த குரு பகவானுடைய தசையில குரு வக்கர காலங்கள் அப்படிங்கிறது சிறப்பான மேன்மையை கொடுக்கும். புதிய வேலை வாய்ப்புகளை அமைச்சு கொடுக்கும். புதிய தொழில் அமையறதுக்கான வாய்ப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கு இது வரைக்கும் திருமணம் கூடி வரல அப்படின்னாக்கா அந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணம் கூடி வரும். ஏன்னா ஏழரை சனி ஜென்ம சனியாக இருக்கும்போது நிறைய தடைகளை கொடுத்துருக்கும். இப்போ வந்து திருமணம் பண்ணலாமா வேணாமா அப்படின்ற ஒரு குழப்பத்தை அதிகமாக கொடுத்துருக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து குரு பகவான் வந்து வக்கரமாக இருந்துச்சுனாக்கா இந்த நேரங்களில் உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் அதிகமாக கூடி வரும். திருமணம் சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். திருமணம் பண்ணி நிறைய பிரச்சனைகள் இருக்கீங்க, கணவன் மனைவி சேர்ந்து இருக்கிறோம், இல்லை சேர்ந்தே பிரச்சனையில் இருக்கிறோம், இல்லை பிரிஞ்சிருக்கிறோம் அப்படின்னாக்கா அந்த பிரச்சனைகள் தீரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ பிரிஞ்சிருந்தீங்கன்னாக்கா சேர்ந்து வாழறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த ராசிக்கு ஓகே, வேற லக்னமாக இருந்தால் இதே லக்னமாக இருந்தாலும் சரி உடனடியான திருமண வாய்ப்புகளை கொடுக்கும். வேற லக்னமாக இருந்தால் 2ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் ஒரு நல்ல ஒரு இடத்துல இருந்தாக்கா உடனே சேர்ந்து வாழறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். இந்த குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் இப்போ கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையில் இருக்கு அப்படின்னாக்கா உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் தீர்ந்து இல்லை ஒரு பெரியவங்களை வச்சு பஞ்சாயத்து பண்ணி சேர்ந்து வாரத்துக்கான வாய்ப்பு, இல்லை மனம் திருந்தி சேர்ந்து வாரத்துக்கான வாய்ப்புகளை அதிகமாக கொடுக்கும். 2, 7 பாதிப்புகள் இருக்குன்ற பட்சத்தில் கண்டிப்பாக டைவர்ஸ்க்கெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க. அந்த டைவர்ஸ் எல்லாம் கிடச்சி மறுமணம் அமையறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அதாவது விடுதலை, ஒரு திருமண வாழ்க்கையில் ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னாக்கா அந்த ப்ராப்ளத்திலேருந்து கொஞ்சம் வெளியே வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு இந்த குருதசையில் இருக்கக்கூடிய நபர்கள். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். குழந்தை பாக்கியத்துக்கு எந்தவித தடையும் வைக்காது இந்த குரு வக்ர காலங்கள் அப்படிங்கிறது. குழந்தைகள் இருந்தது அப்படின்னாக்கா அவங்களுக்கு செலவினங்களை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். உடல் நலத்தை கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க இந்த குரு வக்ர காலங்கள் அப்படிங்கிறது. ஏன்னா ஜென்ம சனி நடக்கிறதுனால கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கும். உடல்நலம் சார்ந்து அடிக்கடி ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும். ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்கள், இப்போ 30 வயசுக்கு மேலே திருமணம் ஆகிப்போச்சு அப்படின்னாக்கா திருமணம் இந்த காலகட்டங்களில் உண்டு. ஜென்ம சனியாக இருந்தாலும் திருமணம் பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படின்றத விட 30 வயசுக்கு மேலே 32 வயசுக்கு மேலே போனாலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு திருமணம் பிராப்தம் இந்த காலகட்டங்களை ஏற்படுத்தும். குரு வக்ர காலங்களில் போன வருஷம் வந்து குரு வக்ரமாச்சு, அப்போல்லாம் என் திருமணத்தை கொடுக்கல. இப்போ வந்து சுக்கிரனோட வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரமாகிறது. அர்த்தாஷ்டம குருவாக இருந்து நிறைய கஷ்டங்களை கொடுத்துட்டு வந்தது, நிறைய தடைகளை கொடுத்துட்டு வந்தது. இது வரைக்கும் திருமணம் ஆகலைன்னு நிறைய பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு 2020லேருந்தே உங்களுக்கு நிறைய தடைகளை அதிகமாக கொடுத்துருக்கும். திருமணம் சார்ந்த ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும். திருமண வாழ்க்கையில நிறைய நெருக்கடிகளை கொடுத்திருந்தால் நிறைய வளர்ச்சிகளை பார்க்கலாம், மாற்றங்களை பார்க்கலாம். திருமணம் சார்ந்து சுயதொழிலில் பாதிக்கப்பட்ட நபர்கள், பெண்களாக இருந்தீங்கன்னாக்கா நிறைய சுயதொழிலில் பாதிப்புகளாக அனுபவிச்சிருப்பீங்க, நிறைய கஷ்டங்களை பார்த்துருப்பீங்க. இது வரைக்கும் வளர்ச்சிகள் இல்லை, வருமானம் இல்லை அப்படின்னாக்கா இப்போ வருமானத்தை கொடுக்கும், இப்போ வந்து வளர்ச்சிகளை கொடுக்கும். உங்களுக்கு திடீர் இடமாற்றங்கள், வேலை வாய்ப்பில் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். புதுசாக வேலை தேடணும்னு நினச்சிருப்பீங்க, அதெல்லாம் இந்த காலகட்டங்களில் நடக்கும். புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சொந்த பந்தங்களில் நிறைய நெருக்கடிகள், அதாவது குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சொல்லவே தேவையில்ல. குரு முதல் 10 வருஷம் அப்படிங்கிறது ஒரு நல்ல பலன்களையும், அதன் பிறகு வரக்கூடிய 6 வருடங்கள் கெடு பலன்களை இந்த கும்பராசிக்கு கொடுக்கும். அப்போ பின்னாடி வரக்கூடிய 6 வருடங்கள் இந்த குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கடுமையான கெடு பலன்களை கண்டிப்பாக அனுபவிச்சிருப்பீங்க இந்த ஏழரை சனி காலகட்டங்களில். அதாவது என்னோட கணக்குப்படி 30 to 36ன்னு வச்சுங்களேன், இந்த 36 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய கஷ்டங்கள் அதிகமாக கொடுத்துருக்கும். இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தொழில் விரயங்கள் அதிகமாக இருந்திருக்கும். வீடு கட்டி நிறைய குறையா நின்று இருக்கும். நீங்கள் எதெல்லாம் தொட்டீங்களோ, அதாவது எதெல்லாம் நீங்கள் ஆரம்பிச்சிங்களோ அதில் வந்து நிறைய குறைகளை தடைகளை கண்டிப்பாக கொடுத்துருக்கும் இந்த சனீஸ்வர பகவான். அதில் அது இப்போ குரு வக்ரம் அப்படிங்கிறது நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும், நல்ல ஒரு மேன்மை கொடுக்கும். குரு தசையால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி உண்டு. கவர்மெண்ட் ஜாபுக்காக நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஓரளவுக்கு நீங்கள் பார்க்கலாம். கிட்டத்தட்ட குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் 20 to 36 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்கள் அரசாங்கம் சார்ந்து நல்ல ஒரு உதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அரசு சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். 30 வயசுக்கு மேலே 36 வயசுல இருக்கக்கூடிய குரு தசை, அதாவது பின்னாடி வரக்கூடிய குரு தசையில் 6 வருடங்கள் இருக்கு இல்லையா, அந்த 6 வருடங்கள் இருக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னாக்கா, ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க, பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளியாட்களை நம்ப வேண்டாம், அறிமுகம் இல்லாத ஆட்களை நம்பி பணம் கட்ட வேண்டாம். இந்த காலகட்டங்களில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. வாரண்டி கையெழுத்தோ யாருக்குமே கடன் வாங்கி கொடுக்குறதோ கடன் வந்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பணம் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. 36 வயசுக்கு மேலே 55 வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை சொல்லவே தேவையில்லை. 2020லேருந்து அதுக்கு முன்னாடி கூட சனி தசையில் ஓரளவுக்கு நீங்கள் மாற்றத்தை பார்த்துருக்கலாம். 2020லேருந்தே நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு வரீங்க அப்படின்னாக்கா இந்த குரு வக்ரமாகக்கூடிய காலங்கள், அதிலே அர்த்தாஷ்டம குருவாக வந்து நிறைய பாடாப்படுத்திருக்கும். இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் நல்ல ஒரு மாற்றங்களை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். உடல்நலம் சார்ந்து ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா, ஏன்னா நோய் நொடியை கண்டிப்பாக கொடுத்துருக்கும் இந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. கடன் பிரச்சனைகளை அதிகமாக கொடுத்துருக்கும். இந்த கடன் பிரச்சனை நிவர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு இந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. புதிய தொழில் அமையும். வேலை மாற்றங்கள் கொஞ்சம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. வேலை மாற்றங்களை பொறுத்த வரைக்கும் உடனடியான வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு புதுசாக வேலை தேடணும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. இருக்கிற வேலை சரியில்லை, வேற வேலை தேடணும்னு நினைச்சிருப்பீங்க. அந்த வேலை இந்த காலகட்டங்களில் அமையும். ஏன்னா ஏற்கனவே ஏழரை சனி காலகட்டங்களில் நிறைய வேலை சார்ந்து நிறைய நெருக்கடிகள், எதுக்குடா இந்த இடத்துக்கு வேலைக்கு வந்தோம், நல்ல மதிப்பு மரியாதை இருந்திருக்கும். இப்போ மதிப்பு மரியாதையே நிறைய குறைஞ்சிருக்கும் உங்களுக்கு. மன அழுத்தம் அதன் மூலமா கொடுத்துருக்கும். அதெல்லாம் விட்டு வெளியேறணும், இந்த வேலையை விட்டு நம்ம வெளியே போகணும், வேற வேலையை தேடணும், புதுசாக ஒரு வேலை அமைச்சுக்கணும், இல்லை ஒரு தொழில் அமைச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. அதெல்லாம் நிறைய தடைகளை கொடுத்தது இல்லையா, அந்த தடைகள் இருக்காது. ஏன்னா ஜென்ம சனி அப்படிங்கிறது வந்து வக்கரமாக இருக்கிறது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிக்கலாம் ஓரளவுக்கு. அதில் தான் குரு 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம குரு அப்படிங்கிறது வக்கரமாகிறது, 2 ராஜ கிரகங்கள் வக்கரமாகிறது. இந்த நேரங்களில் பொருளாதாரம் சார்ந்து தொழில் சார்ந்து நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். ஆனால் மன அழுத்தங்கள் ஒரு சிலதுல இருக்கதான் செய்யும். அது பெண்கள் மூலயமா ஆண்களுக்கு, ஆண்கள் மூலயமா பெண்களுக்கு ஒரு சில நெருக்கடிகள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு மாற்றங்கள் அப்படிங்கிறது தொழில் உங்கள் கையில் என்ன இருக்கோ அது நல்ல ஒரு மாற்றங்களாக அமையும். ஆனால் வேற ஒருத்தரை நம்பி நீங்கள் கடன் வாங்குறதோ கடன் கொடுக்குறதோ இந்த காலகட்டங்களை வேண்டாம். அதெல்லாம் தள்ளி வைக்கிறது இந்த நேரங்களில் நல்லது. விவசாயம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு வேலையில மாற்றம் பார்க்கலாம். வேலையில வந்து நல்ல ஒரு வளர்ச்சி பார்க்கலாம். மன அழுத்தங்கள் இருக்காது. நோய் நொடி பிரச்சனைகள் கொஞ்சம் வெளியே வருவீங்க. வழக்குகள் எதனா இருந்துச்சுன்னா சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு வழக்குகள் கண்டிப்பாக இருக்கும். அந்த வழக்கு சார்ந்து இல்லை ப்ராப்பர்ட்டி சார்ந்து ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து சேரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும். மணி லாக் 2020 ஏழரை சனி ஆரம்பித்த பிறகு உங்களுக்கு வந்து மணி லாக் ஆகிருக்கும். ஏதோ ஒரு பணம் போய் ஒரு இடத்துல லாக் ஆகிருக்கும். இந்த குரு வக்கர காலங்களில் கேட்ட உடனே கிடைக்கும். இந்த குரு வக்கர காலங்களில் கேட்காம எடுத்துன்னு வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும் இந்த நேரங்கள். 55 வயசுக்கு மேலே 72 வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை சொல்லவே தேவையில்ல. ராசிக்கு 5 குடைவன் அஷ்டமாதிபதி தசை. இப்போ ஏழரை சனி அப்படிங்கிறது செகண்ட் ரவுண்டு.
நல்ல ஒரு மாற்றங்களை எதிர்பார்த்திருப்பீங்க. வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும். அதில் அதை குரு வக்கர காலங்கள் அப்படிங்கிறது வண்டி வாகன சேர்க்கை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். உடல்நலம் சார்ந்து ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. தாய் வழி சொத்து ஏதாவது வரணும், பெண்களுக்கு தாய் வீட்டிலேருந்து ஒரு சொத்து வரணும் அப்படின்னா இந்த நேரங்களில் வரும். பொருளாதார சேர்க்கை இந்த நேரங்களில் உண்டு. வீடு மனை வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். மண் வாங்கக்கூடிய யோகத்தை இந்த நேரங்களை கொடுக்கும். ப்ராப்பர்ட்டி ரீதியாக ஏதாவது பாதிப்புகள் இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். குரு வக்கர காலங்களில் நல்ல ஒரு முயற்சிகளை எடுக்கலாம். வேலை சார்ந்து நல்ல ஒரு முயற்சி பண்ணலாம். வேலை மாற்றங்களை பண்ணலாம். தொழில் மாற்றங்களை நீங்கள் இந்த காலகட்டங்களை அமைச்சிக்கலாம். அதிரடியான முடிவுகளை எடுப்பீங்க. நீங்கள் சுயமாக முடிவு எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இந்த காலகட்டங்களில் வரும். சொந்த பந்தங்கள் நிறைய நெருக்கடிகளை கொடுத்திருந்தா கூட அதெல்லாம் வந்து தேடி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. விட்டு போன நண்பர்கள் அவங்கெல்லாம் தேடி வரத்துக்கான வாய்ப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு 72 வயசுக்கு மேலே 80 வயது வரைக்கும் கேது தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். உங்கள் சுய ஜாதகத்தில் குருவுடைய வீட்டிலேருந்து தசை பண்ணால் கூட உடல்நலம் சார்ந்து நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். அதுலேருந்து வெளியே வருவீங்க. இப்போ நோய் நொடி பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சம் வெளியே வருவீங்க. மன அழுத்தத்துலேருந்து வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சொந்த பந்தங்கள் ரீதியாக நிறைய நெருக்கடிகள் கொடுத்துருந்தா அந்த நெருக்கடிகள்லேருந்து வெளியே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. தேடி வந்து பேசக்கூடிய சூழ்நிலைகள், நண்பர்களாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே உங்களுக்கு தேடி வரும். விட்டு போன சொந்தங்கள்லாம் தேடி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. 80 வயசுக்கு மேலே 20 வருடங்கள் சுக்கரதசை. இந்த வயது காலகட்டத்தில் சுக்கரதசை அப்படிங்கிறது உடல் நலத்தை பாதிக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். குரு வக்கரமாகக்கூடிய காலங்களில் உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. நோய் நொடி பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதுவாக இருந்தாலும் சரி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது இந்த நேரங்களில் நல்லது. சொத்து பத்து பிரச்சனைகள் தீரும். பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த நேரங்களில் தீரும். எல்லாமே ஒரு நன்மை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள். ஏன்னா கும்பராசிக்கு வந்து யோகம் செய்யக்கூடிய கிரகம் தான் இந்த சுக்கிர பகவான். அதனால குரு வக்கரமானாலோ ஜென்ம ராசியில சனி பகவான் வக்கரமாக இருந்தாலோ நீங்க வந்து பெருசா பாதிக்கக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டங்களில் இருக்காது. கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக குரு வக்கரமாகக்கூடிய காலங்கள் அப்படிங்கிறது நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும். நன்றி.